Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. இது மிகவும் சத்து நிறைந்துள்ளது. இது வந்து இந்த ரெசிபி வந்து நம்ம காலையில் இல்லாட்டினா நைட் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை வந்து நான் முக்கால் கிளாஸ் அளவு தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து நான் நைட்டே ஊற வச்சு எடுத்துருக்கனால காலையில் வந்து நம்ம செய்யலாம் அதை. இப்போ வந்து காலையில் செய்ய நைட் செய்யணுன்னா காலையில் ஊற வச்சுக்கலாம். இந்த கிளாஸ் அளவு தான் நான் வந்து தண்ணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்க எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச தண்ணியை லைட்டாக எடுத்து இதில் வந்து கிரைண்ட் பண்ணும்போது சேர்த்துக்கலாம் லைட்டாக. பாருங்கள், இதை வந்து மிக்சியில் போட்டாச்சு. இப்போ இதை ஊற வச்சுருக்க தண்ணியை இது கூட லைட்டாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு மாவை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இதுக்கு தேவையானது ரெண்டு பொல்லாரி வெங்காயம், கூடவே கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கிளாஸ் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நான் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு மிளகு ஜீரகம் நல்லா பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சில பேர் பச்சை மிளகா சேர்த்துக்கலான்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகு ஜீரகம் தான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது இந்த மாவை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இது வந்து அப்படியே அரைச்சோன்னா ஊற்றுனா கொஞ்சம் பிடிச்சிக்கிறோம். அதனால் கொஞ்சம் வந்து வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாத்திரம் கொஞ்சம் சூடானதும் கொஞ்சம் கெட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது எந்த கிளாஸ் அளவு நான் அரிசி அளந்தேனோ அதே கிளாஸ் அளவுக்கு நாலு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஊற வச்சுருந்த அரிசி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போது அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். மாவு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக மாறி வந்துட்டுருக்கு. ரொம்ப கெட்டி பிடிச்சிச்சின்னா இன்னொரு டம்ளர் சேர்த்துக்கலாம், அஞ்சு டம்ளராக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மாவை வந்து ரொம்பவும் லிக்விடாக வச்சக்கூடாது, ரொம்பவும் சாலிடாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு கெட்டி பதத்துக்கு வெந்து வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை பாருங்கள், கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வெந்து வந்துட்டுருக்கு. ஒரு கிளறி கிளறிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இதை தாளிக்கிறதுக்கு லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் இடித்து வச்சுருக்க மிளகு ஜீரகத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட தாளிச்சதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்து வச்சுருக்க தயிரையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கொத்தமல்லியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கஞ்சி தயாராகிடுச்சு. இப்போது இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணிடலாம். சுவையான டேஸ்டியான கவுனி அரிசி கஞ்சி தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.